ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார், தூயவர் என்பதே அவரது பெயர். கடவுளுக்கு பெயர் சூட்டுகின்றார் அன்னை மரியாள். கடவுளின் பெயர் தூயவர். எதற்காக இந்த வார்த்தையை அன்னை மரியாள் பயன்படுத்த வேண்டும்? எப்படி கடவுள் தூயவர்? மக்கள் அடிமைத்தனமானது தூய்மையற்ற ஒன்று, அசுத்தமான ஒன்று. மக்களை அடிமைப்படுத்துகின்றவர்கள் அசுத்தமானவர்கள். ஆனால் மக்களை விடுவிக்கின்றவர்கள் தூய்மையானவர்கள், தூயவர்கள். எனவே தூய்மை, தூயவர் என்பதை எப்படி இனம் காண முடியும் என்றால், எவர் ஒருவர் மக்களுடைய விடுதலைக்காக பாடுபடுகிறார்களோ அவர்கள் அனைவருமே தூயவர்கள். அந்த வகையிலே தான் நாம் பார்க்கின்றோம், கடவுள் தூயவர். வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். நான் விடுவிக்கப்பட, நான் பாடுவதற்காக என்னை அர்ப்பணிக்க, நான் பயணப்பட, கடவுளின் தாயாக என்னை நான் ஏற்றுக்கொள்ள கடவுள் எனக்கு செயல்கள் புரிந்திருக்கின்றார். அந்த செயல்கள் புரிந்ததினாலே தூயவர் என்பதே அவரது பெயர். எசேக்கியேல் இறைவாக்கு நூலிலே 29 முறை தூயவர் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எபிரேய மொழியிலே கோதேஷ் என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இதன் பொருள் செட் அபார்ட், தனியாக பிரித்தெடுத்தல். புதிய ஏற்பாட்டிலே கிரேக்க சொல்லானது அகியாஸ் என்ற வார்த்தை, அகியாஸ் என்ற சொல், அதன் பொருளும் தான் பிரித்தெடுக்கப்படுதல், செப்பரேட், செட் அபார்ட் என்று பொருள்படும். அதாவது குறிப்பிட்ட பணிக்காக பிரித்தெடுக்கப்படுதல். அவர்கள் யார் என்றால் அடிமைத்தனத்தை ஆதரிக்காதவர்கள், அடிமைத்தனத்தை எதிர்த்து துணிந்து தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து மக்களை விடுவிக்க பாடுபடுகின்றவர்கள். அவர்கள் யாவருமே தான் தூயவர்கள். எனவேதான் திருச்சபையிலே நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சகல பரிசுத்தவான்கள் நாளை அனுசரிக்கின்றோம். சிலருக்கு இது ஒரு கிண்டலாக இருக்கலாம், கேலி கூத்தாக தெரியலாம்.
ஏன் தூயவர்கள் என்று ஒரு சிறப்பான நாள்? அநேகர் திருச்சபையினால் இனம் காணப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்றால் மக்கள் வாழ்விலே தங்களை இணைத்துக் கொண்டவர்கள். மக்கள் துயரத்தை துடைக்க, அடிமைத்தனத்தை அழிக்க தங்களை ஏதாவது ஒரு வகையிலே இணைத்துக் கொண்டவர்கள், அதற்காக வாழ்வை இழந்தவர்கள், இரத்த சாட்சியாக மரித்தவர்கள், துன்புற்றவர்கள், துயரத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இவர்கள் எல்லாருமே செயின்டாக அறிவிக்கப்படுகிறார்கள். அன்னை மரியாள் புனிதமாக்கப்பட்டிருக்கிறார்கள். 12 சீடர்களும் புனிதவான்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். நமது சீர்திருத்த சபையினுடைய ஒழுங்கின்படி 12 சீடர்களும் புனிதர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சிலரையும் சிலர் ஏற்றிருக்கிறார்கள். கத்தோலிக்க திருச்சபையிலே தினம் ஆண்டு முழுதும் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட புனிதருக்காக சிறப்பு வழிபாடை நடத்துகிறார்கள். தினமும் அந்த ஆலயங்களிலே திருவிருந்து வழிபாடு நடைபெறுகிறது. நோக்கம் என்னவென்றால் ஒரு குறிப்பிட்ட தூயவருக்காக சிறப்பான ஜபங்கள். அநேக தூயவர்கள் உருவாக்கப்பட்டதினாலே அனைத்து தூயவர்கள் நாளாக நவம்பர் மாதம் 1ஆம் தேதி அது கொண்டாடப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது. கடவுள் தூயவர், ஏனென்றால் அவர் விடுவிக்கின்றவர். இந்த ஒரு பணியை அன்னை மரியாள் தன் இளம் வயதிலேயே உணர்ந்து கொண்டார்கள், அதை புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்டனாலே தான் இப்பொழுது கடவுளை தூயவர் என்று அன்னை மரியாள் அறிவிக்கிறார்கள். இந்த தூயவர் பணியானது திருச்சபையின் வழியாக இப்பொழுது பரவலாக்கப்பட்டு கொண்டே வருகிறது. 2000 ஆண்டுகளாக திருச்சபை இந்த மீட்பின் பணியை செய்து கொண்டே இருக்கிறது. அது கல்வி மீட்பாக இருக்கலாம், அதன் வழியாக பொருளாதார மீட்பாக இருக்கலாம், சமூக அடிமைத்தனத்தை அழிக்கின்ற ஒன்றாக இருக்கலாம், அரசியல் பலத்தை பெறுவதற்காக மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கின்ற பணியாக இருக்கலாம். இவை வழியாகத்தான் மீட்பின் பணியால் சென்று கொண்டே இருக்கிறது. ஏழைகள் நற்செய்தி பெற்றுக்கொண்டார்கள், வரவேற்றார்கள். அவர்களுடைய அடிமைத்தனம் நீங்குவதற்காகத்தான் உலகமெங்கும் திருச்சபை பாடுபட்டு வருகிறது. நம் தாயகத்திலே தமிழகத்திலே இந்த பணி துவக்கப்பட்டதுனாலே தான் 200 ஆண்டுகளாக நாம் விடுதலை அடைந்து கொண்டே இருக்கின்றோம். எந்த வகையிலும் பிறர் அடிமைப்படுத்த வேண்டாம், அதன் வழியாக நம்மை அசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டாம். நாம் தூய்மையாக்கப்பட வேண்டும் என்றால், தூயவர்கள் என்று ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் விடுவிக்கின்ற பணியை நாம் செயல்படுத்த அழைக்கப்படுகின்றோம். அடிமைத்தனத்தை ஆதரிப்பது குற்றமாகும், அசுத்தமாகும். தூய்மையின் பணியாகிய விடுதலை பணியை உள்வாங்கி செயல்படுத்துவோம். அன்பின் நிறைவாமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம்.
தூய்மையின் பணியா விடுதலை பணியை செய்து கொண்டு உமக்கு சாட்சியாக செயல்பட வருகின்ற நாட்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ள கிருபையாகிறோம். இறைமகன் இயேசு ஜெபம் கேளும் எங்கள் தாயும் தந்தையுமாக கடவுளே, ஆமேன்.